ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவிலேருந்து ஜாப் நோட்டிஃபிகேஷன் அனௌன்ஸ் பண்ணி பண்ணியிருக்காங்க. இதில் வந்து மொத்தம் வேகன்சி எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஐநூற்றி எழுபத்தி ரெண்டு வேகன்சி கூட சொல்லியிருக்காங்க. என்ன போஸ்டிங் பார்த்தீங்கன்னா ஆஃபீஸ் அட்டண்டன்ட்டுக்கு தான் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு வந்து கல்வி தகுதியாக வந்து பார்த்திங்கன்னா பத்தாவது படிச்சிருந்தாவே போதும். சம்பளம் பார்த்திங்கன்னா ஸ்டார்டிங் வந்து நாற்பத்தி ஆறாயிரம் வரையும் சொல்லியிருக்காங்க. இதுக்கு வந்து அப்ளை பண்ணுற கடைசி தேதி வந்து பார்த்திங்கன்னா நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குள்ளே தான். ஸோ டைம் இருக்குன்னு லேட் பண்ணிடாதீங்க, உடனே அப்ளை பண்ணிடுங்க. அதே மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி கவர்மெண்ட் ஜாப்ஸ் பற்றி அப் அப்டேட் வரணுன்னா இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப் தான் என்னையை வந்து மோட்டிவேட் பண்ணும் அடுத்தடுத்த வீடியோ நான் போடுறதுக்கு. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்கன்னா தான் நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனே உடனே வந்து சேரும். அப்போ தான் நீங்கள் உடனே உடனே ஜாப் அப்ளை ப அப்ளை பண்ண உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ நம்ம லேட் பண்ணாமல் வீடியோக்குள்ளே போயிடுவோம். இப்போ இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப் தான். இது வந்து ஆல் ஓவர் இந்தியாவில் வந்து மொத்தமாக ஐநூற்றி எழுபது வேகன்சி சொல்லியிருக்காங்க. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து சென்னையில் தான் வேகன்சி எடுக்கிறாங்க. மொத்தமாக வந்து ஒம்பது போஸ்டிங்க்கு எடுக்கிறாங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா குவாலிஃபிகேஷனை பார்த்தீங்கன்னா டென்த்து முடிச்சிருந்தாவே போதும் தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ இது வந்து ஏஜ் லிமிட்டுன்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டுலேருந்து இருபத்தஞ்சி ஏஜுக்குள்ளே தான் இருக்கணும். ஸோ அவங்க தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அடிஷ்னலாக எப்பயும் சொல்கிற மாதிரி சில கேஸ்ட்டுக்கு வந்து ஏஜ் எக்ஸ்ட்ரா சொல்லியிருக்காங்க. அது என்னென்னு வீடியோவில் உங்களுக்கு நான் ஷோ பண்ணுறேன், நீங்கள் அப்படியே பாருங்கள். இப்போ இதில் வந்து செலெக்ஷன் ஆஃப் மெத்தட் வந்து எப்படி சொல்லியிருக்காங்கன்னா ஆன்லைன் டெஸ்ட் ஒன்று, அதுக்கப்புறம் லாங்குவேஜ் ப்ரொஃபியன்சி டெஸ்ட், இந்த ரெண்டு எக்ஸாம் இருக்கும். இந்த ரெண்டு எக்ஸாமில் செலக்ட் ஆகணும். இதில் வந்து என்னென்ன எக்ஸ் என்னென்ன பேட்டர்ன் கொடுக்க போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. ரீசனிங்கில் முப்பது கொஸ்டினும், ஜென்ரல் இங்கிலீஷில் முப்பது கொஸ்டினும், ஜென்ரல் அவேர்னஸில் தேர்ட்டி கொஸ்டினும், நியூமெரிக்கல் ஆபிலிட்டியில் வந்து முப்பது கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. ஆன்லைன் டெஸ்ட்டு லாங்குவேஜ் வந்து தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இங்கிலீஷ், ஹிந்தி, தமிழ் தான் கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து எக்ஸாம் சென்டர் தமிழ்நாட்டில் எங்கெங்கேன்னு சொல்லியிருக்காங்க. நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்கள். சென்னை, கோயம்புத்தூர், மதுரை, நாமக்கல், சேலம், திருச்சிராப்பள்ளி, திருநெல்வேலி, வேலூர், ஈரோடு, விருதுநகர், நாகர்கோவில், கன்னியாகுமரி, திருவண்ணாமலை, திருப்பூர், தஞ்சாவூர், தருமபுரி இந்த லொக்கேஷனில் தான் எக்ஸாமுக்கான சென்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கே இருக்கிறவங்களுக்குலாம் ஒரு லக்கு கிடச்ச மாதிரி தான். முடிஞ்சால் அப்ளை பண்ணி நீங்கள் அங்கே எக்ஸாம் எழுதிக்கலாம். இப்போ இதில் அப்ளிகேஷன் ஃபீஸுன்னு பார்த்தீங்கன்னா எஸ்சி எஸ்டிக்கு வந்து ஐம்பது ரூபா தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ப்ளஸ் ஜிஎஸ்டி பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதர் அப்ளிகேஷன் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஃபிஃப்டி பே பே பண்ணுற மாதிரி இருக்கும். Plus eighteen percentage G S T pay பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து அப்ளை பண்ணுறதுக்கான வெப்சைட் லிங்க் பார்த்தீங்கன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவில் உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு ரிஜிஸ்டர் கேட்கும். நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அதை பற்றி செக் பண்ண தெரிஞ்சவங்க போய் செக் பண்ணுங்கள். அப்படி செக் பண்ண தெரிலன்னு நீங்கள் பக்கத்தில் இருக்க ப்ரௌசிங் சென்டரில் போய்ட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதே மாதிரி உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்க்குறேன். பாய்.